நீங்க எல்லாருமே வாங்க வெயிலே இருக்காது காஞ்சி போன வானமாக இருக்கும் ஒன்றுமே இருக்காதுன்னு யாரையும் கூப்பிடல இந்த ஐந்து பேருமே பிராட் டெட் என்று சொல்லக்கூடிய வகையில் இறந்து தான் மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிறார்கள் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இறந்து போல பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிறப்ப பதினஞ்சு லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாமல் வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு இது இந்த ஐந்து பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையாக சொல்கிறோம் திரும்ப திரும்ப அதையே சொல்லி நீங்கள் இதில் வந்து குளிர்காயம் நினைக்கிறது தவறுங்க இல்லை ஃப்ளாஷ் நியூஸ் கிளாஷ் நியூஸை கிளாஷ் நியூஸை போட்டு உங்கள் ரேட்டிங்கை இதில் பூட்டிக்கினு இல்லை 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 எனக்கு தெரியும் நீங்கள் என்ன டிவியிலேருந்து மறுக்கிறீங்கன்ட்டு இது ரேட் ரேட்டிங்கு ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணுற இல்லைங்க ஏங்க இப்போ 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 நீங்கள் நான் இது இதை திரும்பி அரசியல் இல்லைல்ல நான் இதில் திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள் வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள் இல்லை தமிழ்நாட்டிலே நடந்த நிகழ்ச்சிகள் இதெல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாலி லாவணி பாடுறதெல்லாம் நல்லா இருக்காது அந்த விமானத்துறை கேட்ட அத்தனை வசதிகளையும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் தலைமையில் ரெண்டு கூட்டங்கள் ஏற்பாடு செய்து பல சேவைத்துறைகளை ஒருங்கிணைத்து அந்த கூட்டங்களின் வாயிலாக யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் என்று முடிவெடுத்து பல விஷயங்கள் செய்யப்பட்டது இந்திய ராணுவத்தின் சார்பாக பல்வேறு மருத்துவ குழுக்கள் நேற்றைக்கு அங்கே களத்தில் இருந்தது அவசர உதவி மருத்துவ உதவிக்கு நாற்பது ஆம்புலன்ஸ்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது இது மட்டுமல்லாது ஆயிரக்கணக்கான பேராமெடிக்கல் குழுக்களும் ஆங்காங்கே இருந்தது இவைகளோடு சேர்ந்து இந்த இந்திய விமானப்படை அரசுக்கு வைத்த கோரிக்கை ஒரு மருத்துவமனையில் நூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவ மருத்துவமனையை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் ஆனால் சென்னையை பொறுத்தவரை காந்தி அரசு மருத்துவமனையில் நூறு படுக்கைகளும் இருபது தீவிர சிகிச்சைக்குரிய படுக்கைகளும் யாருக்காவது அந்த ரத்தம் தேவைப்படுகிற போது ரத்தம் ரத்த வங்கி இது மாதிரியான எல்லா விஷயங்களும் தயார் நிலையில் இருந்தது அறுபத்தைந்து மருத்துவர்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே தயார் நிலையில் இருந்தார்கள் இதோடு மட்டுமல்ல ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனை ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ராயப்பேட்டை அரசு மருத்துவக் கல்லூரி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை என்று ஏறத்தாழ ஒரு அவர்கள் கேட்டது நூறு படுக்கைகள் ஆனால் தயார் நிலையில் இருந்தது ஒரு நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட படுக்கைகள் எல்லா இடத்திலும் தயார் நிலையில் வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள் பதினைந்து லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்கின்ற வகையில் எதிர்பார்க்கப்பட்டது பதினைந்து லட்சம் பேரும் பங்கேற்றார்கள் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றது இப்போ இந்த வெயில் தாக்கம் என்பது பகல் பதினொன்னிலிருந்து ரெண்டு ஒன்று வரை இது நடைபெற்றது வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருந்தது அதற்காகத்தான் இந்திய விமானப்படை ஏற்கனவே சொன்னது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற வருகிற பொதுமக்கள் குடைகளுடன் வர வேண்டும் தண்ணீருடன் வர வேண்டும் கண்ணாடி அணிந்து வர வேண்டும் தொப்பி அணிந்து வர வேண்டும் என்று அவர்கள் முன்னெச்சரிக்கையாக இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து சொன்னார்கள் ஏதோ நீங்கள் எல்லாருமே வாங்க வெயிலே இருக்காது காஞ்சி போன வானமாக இருக்கும் ஒன்றுமே இருக்காதுன்னு யாரையும் கூப்பிடல அவங்க சொல்லும்போதே இதெல்லாம் தெளிவாக சொன்னாங்க இந்திய விமானப்படை சொன்னது இது ஒரு தேசிய அளவில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் ஒரு தேசிய விழா அது அதுவும் உலகுக்கு இந்தியாவின் விமானப்படையின் அந்த கட்டமைப்பை வெளி உணவுக்கு தெரிவிப்பது நேற்றுக்கு தஞ்சாவூர்லேருந்து ஒரு விமானம் ரபேல் என்று நினைக்கிறேன் கிளம்பி இருபது நிமிஷத்தில் சென்னைக்கு வந்திருக்கிறது சீறி பாய்ந்த விமானம் இத்தகைய ஆற்றல் உள்ள விமான சேவை இந்தியாவில் இருக்கிறது என்பதை உலகுக்கு உணர்த்துகிற வகையிலான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இதில் வந்து இந்த இறப்பு உண்மையிலேயே வருத்த வருத்தத்திற்குரிய ஒன்று தான் இது யாரும் எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை இதுக்கு எல்லாருமே அனுதாபம் தெரிவிக்கிறோம் எல்லாருமே வருத்தம் தெரிவிக்கிறோம் இதில் யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது இது அரசியல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருவாங்க யார் நினைச்சாலுமே அது ஈவன் பத்திரிகை நீங்கள் நினச்சாலும் கூட இதை அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது இந்த ஐந்து பேருடைய இறப்பு என்பது உண்மையில் வருத்தத்திற்குரியது அதுவும் கூட இந்த வெயில் இது எல்லாமே வெயில் தாக்கம் இது அது ஹீட் ரிலேட்டடான ஒரு மரணங்கள் இந்த ஐந்து பேருமே டெட் என்று சொல்லக்கூடிய வகையில் இறந்துதான் மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிறார்கள் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இறந்து போல இறந்த பிறகு மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் ஐந்து பேர் அந்த ஐந்து பேர் யார் யார் என்கின்ற பெயர்களும் இன்றைக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது இது மட்டும் இல்லை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஒட்டுமொத்தமாக அனுமதிக்கப்பட்டவர்கள் நாற்பத்தி மூன்று பேர் அதில் ஓபி நாற்பது பேர் நாற்பது பேரில் ஒருத்தர் வந்து பிராடெட்டு ரெண்டு பேர் இப்போ ஐபி இருக்காங்க உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாற்பத்தி ஒம்பது பேர் அனுமதிக்கப்பட்டார்கள் அதில் நாற்பத்தி ஆறு பேர் ஓபி ஒருத்தர் வந்து இன்பேஷன்ட் ஓபியாக இருந்தவங்க அத்தனை பேரும் நேற்று இரவே அவர் சிகிச்சை முடித்து இல்லங்களுக்கு விட்டார்கள் அதில் பிராட் வந்து ரெண்டு அதே மாதிரி ராயப்பேட்டா மருத்துவமனையில் பத்து பேர் அனுமதிக்கப்பட்டார்கள் ஓபி ஏழு பேர் இப்போ ஐபி இன்பேஷன்ட் ஒன்று இறந்து போனவர்களோட எண்ணிக்கை அங்கே ரெண்டு அந்த அதாவது இறந்து போய் சடலங்களாக வந்தவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டு ஆக மொத்தம் ஐந்து பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் ஸ்டான்லியில் ஒரு அட்மிஷனும் இல்லை இந்த வகையில் ஒட்டுமொத்தமாகவே அந்த வெயில் தாக்கத்திற்கு வெயில் பாதிப்புக்குள்ளானவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி ரெண்டு இதில் இப்போ புறநோயாளிகளாக இருந்து சிகிச்சை பெற்று சென்றவர்கள் தொண்ணூற்றி மூன்று பேர் இறந்து போனவர்களோட எண்ணிக்கை நான்கு இது ஐந்து இப்பொழுது மருத்துவமனையில் அந்த சிகிச்சை பெற்று வருபவர்கள் ஏழு பேர் இந்த ஏழு பேர் எதுக்காக சிகிச்சை பெற்று வர்றாங்கன்னா ஓமந்தூராரை பொறுத்த வரைக்கும் நாலு பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அதில் அடிதடில்கிற மாதிரி ஒரு ரெண்டு பேரும் கால் முறிவு என்கின்ற வகையில் ஒரு ரெண்டு பேரும் மொத்தம் நாலு பேர் ஓமந்தூராரில் இருக்கிறாங்க ரெண்டு பேர் வந்து ராஜீவ்காந்தியில் இருக்கிறாங்க அந்த ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு வந்து ஃபிட்ஸு இன்னொருத்தருக்கு வந்து குடல் இறக்க நோய் அந்த ரெண்டு பாதிப்புகளால் அங்கே இருக்கிறாங்க ஒன்று வந்து இந்த ஃபுட் பாய்சன் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் ஏழு பேர் இப்போ அட்மிஷன் இருக்கிறாங்க ஏழு பேருமே ஸ்டேபிளாக இருக்கிறாங்க இறந்தவர்கள் ஐந்து பேர் இது அரசாங்கத்தின் சார்பில் சொல்லப்படுகிற செய்தி தான் இது வந்து அரசாங்க இறப்பே இல்லை என்று சொன்னது என்கின்ற ஒரு செய்தியை நீங்களாகவே பரப்பி விடுவது என்பது தவறு அதாவதுங்க பதினஞ்சு லட்சம் பேரும் ஒரு குறிப்பிட்ட சதுரடிக்குள்ளே வந்துட முடியாதுங்க இது வந்து ஒட்டுமொத்தமாக மெரினா கடற்கரை முழுமைக்கும் மட்டுமே இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் பார்த்துருக்குறாங்க எங்கெல்லாம் இந்த வான் எல்லை தெரியுமோ அதெல்லாம் அங்கிருந்தும் கூட பார்த்துருக்குறாங்க ஒரே கூட்டம் கூட்டமாக இருந்து இது ஒரு நமக்கு சென்னைக்கு கிடைத்த ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பு இதை நம்ம பார்க்கணும் இதை இதோ இதோட வந்து இந்த சாகசத்தை கண்டு ரசிக்கணுங்கிறத தாண்டி விமானப்படையின் இந்த பெரிய கட்டமைப்பை நாமும் உணர வேண்டும் என்கின்ற வகையில் தான் பொதுமக்கள் திரண்டார்கள் இதுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அரசு செய்திருக்கிறது இதற்காக நேற்றைக்கு நான் ஒரு தனி அறிக்கையை விட்டேன் இப்போ அங்கே வந்தவங்களுக்கு இப்போ பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கே தெரியும் பத்திரிகையாளர்கள் நேற்றுக்கு யாரெல்லாம் அந்த டியூட்டியில் இருந்தீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லா தெரியும் என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு இதை விட்டுட்டு இப்போ யாராவது ஒன்று ரெண்டு பேர் அங்கே வரவே வராதவங்க

சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இது மாநில முதல் அமைச்சரவர்கள் தெரிவித்தது போல இது நம்ம இந்தியாவுக்கே வந்து தமிழ்நாட்டுல சென்னையில் இப்போ நிகழ்ச்சி நடந்தது வந்து ரொம்ப வியக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி அதுல நேற்று வெயில் காரணமாக ஒரு சில நபர்கள் வந்து இறப்பு நிலை ஏற்பட்டிருக்கிறது மிகவும் வருத்தத்துக்குரியது அதே போல் சிலர் வந்து நீங்க தெரிவித்தது போல மயங்கி இருந்தார்கள் நானும் வந்து அந்த பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி வரைக்கும் அந்த பகுதிகளில் தான் இருந்தேன் ஸோ ஆம்புலன்ஸ் வந்து மாண்புமிகு அமைச்சரவர்கள் தெரிவித்தது போல அனைத்து பகுதிகளுமே ஆம்புலன்ஸ் நிறுத்தப்பட்டிருந்தது ஏன்னா நான் அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்றதுனால நான் தெரிவிக்கிறேன் ஸோ தொடர்ந்து அரசு சார்பாக வந்து அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து மாநகராட்சி சார்பாக வந்து அந்த மெரினா கடற்கரை பகுதிகளில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய கடைகள் வந்து அகற்றுமாறு தெரிவித்திருந்தாங்க ஸோ சர்ட்டன் மீட்டர்ஸ் வரலாம் அந்த கடைகளெல்லாம் அகற்றி பேரிகேட் வந்து பொருத்துமாறு தெரிவித்திருந்தாங்க காவல்துறையோடு இணைந்து பேரிகேட் வந்து பொருத்தப்பட்டிருந்தது ஹைவேஸ் துறையுடன் சேர்ந்து அந்த டென்ட் வேலைகள் அந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது இப்படி அனைத்து துறையுமே ஒருங்கிணைந்து தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து செயல்பட்டு இருந்தோம் நேற்று வெயில் காரணமாக சில பகுதிகளில் வந்து சில பேருக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டது நிலை இருந்தது அவர்களுக்குமே தண்ணி டேங்க் வந்து பொருத்தப்பட்டிருந்தது ஆனால் பதினஞ்சு லட்சம் நபர்கள் கிட்ட வந்திருந்ததுனால வெயில் காரணமாக மதியம் ஒரு மணி உச்சி வெயில் வந்து பொதுமக்களால் தாழ முடியாத சூழல்னால மயக்கம் ஏற்பட்டது தேவையான அளவு எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ திருப்பி ரிலீஸ் தர சொல்றோம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து தேவையான அளவுக்கு வச்சிருந்தோம் அப்படிங்கறத இந்திய விமானப்படையை நேற்றுக்கு அவங்க அறிவிச்சிருக்காங்க தேவையான அளவுக்கு நாங்கள் கேட்ட அளவுக்கு வச்சிருக்காங்க நம்பர் ஆஃப் நம்ம எவ்வளோ லிட்டர் தண்ணி உங்களுக்கு அது வந்து டீட்டெயில் வேணாலும் கூட கொடுக்குறோம் அதெல்லாம் ஒன்றும் இல்ல இது இது முழுக்க முழுக்க இந்திய விமானப்படையோட பணி அவங்களுக்கு வந்து வெதர் எப்படி இருக்கு அந்த விமானங்கள் பறக்கும் சூழல் இதெல்லாமே இப்ப படகா இருந்தாலும் கப்பலா இருந்தாலும் விமானங்களா இருந்தாலும் மேலே இருக்கிற இந்த இதை பொறுத்து இந்த கா நிலையை பொறுத்து அதுக்காக அவங்க முடிவு பண்ணியிருக்கிறது தான் இதில் வந்து நம்ம அதுலேயும் அவங்களையும் போய் குறை சொல்லிட முடியாது அதுக்காக தான் அவங்க முன்னாடி சொன்னாங்க இது மாதிரி வெயில் இருக்கும்னு தெரிஞ்சுதான் எல்லோரும் கூட எடுத்துகிட்டு வரணும் தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க தொப்பி போட்டுவாங்க கண்ணாடி போட்டுவாங்கன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க நிகழ்ச்சி நடத்திட்டுருக்காங்க இதில் யாரையும் அதான் இதை தயவுசெய்து இதை அரசியலாகவே இதை நீங்கள் யாரையும் இதை எடுத்துக்க வேணாம் இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவின் விமானத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு இது செயல்பாடு இது வந்து இப்போ ஒரு அவங்க தொண்ணூற்றி மூணாவது வருஷத்தை நுழையிறத ஒரு நடத்தின ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இதை நம்ம எடுத்துக்கணும் இதில் இது இது வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு இதில் வந்து எந்த இதுவும் இல்லை இப்போ ஒரு ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தி அதில் கூட்ட நெரிசல் தாங்காமல் இறந்து போனவங்களாம் இருக்காங்க இதில் யாரும் கூட்ட நெரிசல்லாம் இல்லை இது எல்லாமே வெயில் தாக்கம் ஹீட் ரிலேட்டட் தான் ஹீட் ரிலேட்டட் டீஹைட்ரேஷன் இது இது சம்பந்தப்பட்ட இறப்புகள் தான் என்னங்க

இது மாதிரியான ஒரு மருத்துவ வசதி சென்னையை தவிர்த்து அது மெரினா ஒட்டி உலகத்தில் வேற எங்குமே இருக்க முடியாது அதனால மருத்துவ வசதி இல்லைன்னு சொல்லிடாது ரெண்டு மணி நேரம் இருந்தது எங்க பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிறப்ப பதினஞ்சு லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாமல் வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு இது இந்த ஐந்து பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையா சொல்றோம் திரும்ப திரும்ப அதையே சொல்லி நீங்க இதுல வந்து குளிர்காய நினைக்கிறது தவறுங்க இல்ல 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 ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு காவல்துறை இருந்தாங்க பதினஞ்சு லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் காவல்துறை அங்க போட முடியும் ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு காவல்துறை இது இல்லாம இந்த ஊர்காவல் படை இது மாதிரி எல்லா இடத்துலயும் இருந்தாங்க இல்லாமலாம் இல்ல தயவுசெஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்றேன் பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும் இது வந்து ஃபிளாஷ் நியூஸ் நியூஸை ஃப்ளாஷ் நியூஸை போட்டு உங்க இதில் கூட்டிக்கணும் இல்லை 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 எனக்கு தெரியும் நீங்கள் என்ன டிவியிலேருந்து இருந்து இது ரேட் ரேட்டிங் ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணுற இல்லைங்க ஏங்க இப்போ நீங்க நான் இதை திரும்பி அரசியல் இல்ல இல்லை நான் இதில் திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள் வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள் இல்லை தமிழ்நாட்டிலேயே நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாலி லாவணி பாடுறதெல்லாம் நல்லா இருக்காது ஏன்னா ஒரு சோகமான நிகழ்வு இதோடு நிறுத்திப்போம் போதும் சமாளிக்க முடியாத